Praise Lord. தேவ சமூகத்தை அப்பத்துல நம்ம பார்க்கக்கூடிய காரியம் ஆண்டவரை குறித்து தான் நம்ம தினமும் பார்க்கிறோம். ஆண்டவர் வந்து பார்த்தீங்கன்னா அநேக அற்புதங்களையும் அதிசயங்களையும் நம்ம வாழ்க்கையில செஞ்சுக்கிட்டே தான் இருக்கார். ஒவ்வொரு நிமிஷமும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கார். ஆனா நம்மளுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு உணர்வு, என்ன உணர்வு இல்லை, அதை சாட்சியாய் சொல்லணும், மற்றவங்க கிட்ட சொல்லணும், எல்லார்கிட்டையும் சொல்லணும், சபையில சொல்லணுங்கிற உணர்வு நம்மளுக்கு இல்லை. அதனாலேயே நாம இன்னும் அதிகமாய் ஆசீர்வதிக்கப்படாம இருக்கோம். ஆனா என்ன சொல்லுவேன்னா, நமக்கு ஆண்டவர் என்ன நன்மை செய்திருந்தாலும், எப்பேற்பட்ட நன்மைகள் செய்திருந்தாலும் அதை சாட்சியாய் அறிவிக்க வேண்டியது நம்மளுடைய ஒவ்வொருவருடைய கடமை. அதை எல்லா இடத்துலயும் போய் சொல்லணும், யாரை பார்த்தாலும் சொல்லணும். என் அப்பா எனக்கு இதை வாங்கி தந்தாரு, என் அப்பா எனக்கு இதை செஞ்சாரு, அப்பா இந்த ஆபத்துல இருந்து என்னை மீட்டு கொண்டாரு, என் அப்பா எனக்கு இந்த உதவிகள் செஞ்சிருக்காருன்னு நம்ம சாட்சி சொல்ல சொல்ல சொல்லதான் நம்ம வாழ்க்கை சந்தோஷமானதாய் மாறும், மனமகிழ்ச்சியானதாய் மாறும். மத்தேயு 10 அதிகாரம் 32வது வசனத்துல பாத்தீங்கன்னா, மனுஷர் முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக அறிக்கை பண்ணுவேன்னு சொல்லுகிறார். யாரெல்லாம் மனுஷர்களுக்கு முன்பாக தேவனை அறிக்கை பண்ணுகிறோமோ, அவர்தான் கடவுள், அவர்தான் நம்மளுக்காக மரித்தார், அவர்தான் நமக்காக எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னு சாட்சி சொல்லிக்கிட்டே இருக்கிறோமோ, அவர்களை வந்து பிதாவுக்கு முன்பாக நம்மளை கொண்டு போய் என்ன பண்ணுவாராம், அறிக்கையிடுவாராம். இது நம்ம பிள்ளை, நமக்கு வேணும், நாம கூட்டிட்டு வந்துடலாம், நாம வச்சுக்கலாம்னு அவர் சொல்லுவாராம். அப்படி இல்லைன்னு வைங்களேன், சாட்சி சொல்ல தயாரா இல்லை, நம்ம இன்னும் அவிசுவாசப்பட்டுக்கிட்டு, நம்ம இன்னும் அவர் செஞ்ச நன்மைகளை உணராம, அவர் நமக்காக உசுரையே கொடுத்ததை நம்ம புரிஞ்சுக்காம அப்படியே அலட்சியமா இருப்போமானா, அவரும் சொல்லுவாராம், உன்னை எனக்கு தெரியாது. பிதாவானவருக்கு எப்படி தெரியும்? இயேசு கிறிஸ்துவானவர் போய் நம்மளை குறித்து அறிக்கையிடணும். அப்பதான் நம்மளை குறித்து அவர் பேச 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 சொல்ல சொல்ல சொல்லதான் பிதாவானவர் நம்ம மேல ரொம்ப அன்பாய் மாறுவார். அதற்கு வழியா தான் இயேசு கிறிஸ்துவை வச்சிருக்கிறாரு. அப்ப நம்ம எல்லா இடங்களிலும் சாட்சி சொல்லுகிறவர்களாய், கர்த்தரை அதிக அதிகமாய் அறிக்கை பண்ணுகிறவர்களாய் இருந்தோம்னா பிதாவானவர் நம்ம மேல அன்பா இருப்பாரு. நம்ம மேல எல்லாரும் அன்பா இருக்கணும் இல்லைங்களா? அப்ப அந்த தேவாதி தேவனே அன்பா இருந்தா இன்னும் நம்ம வாழ்க்கை பிரகாசமானதாய் மாறும். ஆமென். Praise Lord.